அங்கன்வாடி மையம் குழந்தை விபத்தில் உயிரிழந்த விவகாரம் ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட பொதுமக்களால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி அருகே வானமங்கலம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தில் படித்த மூன்று வயது குழந்தை சசிகலா நேற்று பிற்பகல் சிறுநீர் கழிக்க மையத்திலிருந்து வெளியே வந்து சாலையை கடக்கும் பொழுது அந்த வழியாக வந்த டெம்போ சரக்கு வாகனம் மோதி உயிரிழந்தார். இது தொடர்பாக வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு ஓட்டுநர் முனிகிருஷ்ணனை தளி போலீசார் கைது செய்யப்பட்டனர். மேலும் இந்த அங்கன்வாடி மையத்தில் போதிய கழிப்பறை வசதி இல்லாததால் இதன் காரணத்தினால் அந்த குழந்தை வெளியே வந்து விபத்தில் இறந்ததற்கு அங்கன்வாடி மைய கண்காணிப்பாளர் பரிமளம் மற்றும் பணியாளர் வரலட்சுமி ஆகியோரின் பணியின் பொழுது கவனக்குறைவே காரணம் என்பதால் அவர்கள் இருவரையும் பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர் சராய் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் உயிரிழந்த குழந்தை சசிகலாவின் பெற்றோர் மற்றும் மது மற்றும் ஆ ஆஷா ஆகியோருடன் வானமங்கலம் கிராமத்தை சேர்ந்தவர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் திடீரென ஓசூர் சாராட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. குழந்தை இறந்ததற்கான அரசு பணியாளர்கள் காரணம் என்பதால் அவர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும், பல முறை மனுக்கள் அளித்தும் போதிய கழிப்பிடம் வசதிகள் செய்து தராத நிர்வாகத்தினர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், உயிரிழந்த குழந்தையின் தாயாருக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளுடன் முழக்கங்களை எழுப்பி சாராட்சியர் அலுவலக நுழைவு வாயிலின் முன்பாக அமர்ந்து முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த ஓசூர் சாராட்சியர் பிரியங்கா பொதுமக்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார். எனினும் பணியின் பொழுது அலட்சியமாக இருந்த அதிகாரிகளை பணி நீக்கம் செய்வதோடு உயிரிழந்த குழந்தையின் உடலை அடக்கம் செய்வதற்காக இடம் ஒதுக்கீடு தர வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். மேலும் குழந்தையின் தாயாருக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றித் தருவதாக எழுத்துப்பூர்வமாக தங்களுக்கு உறுதியளிக்க வேண்டும் என்று கூறி முற்றுகை போராட்டத்தை கைவிட மறுத்தனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கோரிக்கைகளை நிறைவேற்றப்படுவது குறித்து எழுத்துப்பூர்வமாக உறுதியளித்தால் மட்டுமே கலைந்து செல்வோம் என கூறி பொதுமக்கள் அனைவரும் அலுவலகத்திலேயே முகாமிட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
சார் வணக்கம் சார். நாங்கள் வானமங்கலம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். ஏன்னா நேற்று வந்து ஒரு ரெண்டரை மணிக்கு ஆஹ், ஒரு குழந்தை சசிகலான்ற ஒரு பொண்ணு, மூன்றரை வயசு குழந்தை வந்து டாய்லெட் இல்லாமல், அதுக்கப்புறம் காம்பவுண்ட் இல்லாமல் வெளியில், அதாவது கவனக்குறைவினால வெளியில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருச்சு. அதுக்கான இது வந்து ரெஸ்பான்ஸ் யாரும் கொடுக்கல. அதனால பிடிஓ ஆகட்டும், இந்த அங்கன்வாடி ஆசிரியர்லேருந்து பிடிஓ வரைக்கும் இது இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை வந்து உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும்ன்ற ஒரு கோரிக்கை வச்சோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு மசானம் இல்லை, மயானம் வந்து இல்லை ஊர்ல, அதோட கோரிக்கை வச்சிருக்கோம். பாதிக்கப்பட்ட இந்த பேரண்ட்ஸ் வந்து இந்த அங்கன்வாடி இதுல வந்து ஒரு வேலை உருவாக்கி தரணும்ட்டு நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சோம். அதுக்கான எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நாங்கள் வேணா பரிந்துரை செய்கிறோம், ஆனால் நாங்கள் உறுதி அளிக்க முடியாது அந்த மாதிரி ஒரு பதில் சொன்னாங்க. இப்போ வந்து மசான அந்த மயானத்துக்கு வந்து சரி இடம் மட்டும் நாங்கள் இப்போ காமிச்சு விட்றோம், இது கலெக்டர் ஆஃபீஸில் நாங்கள் பரிந்துரை எழுதி தரோம், அது வந்தப்போ வந்து எங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்து பண்ணி தரோம்னு சொல்கிறாங்க. அதாவது நாங்கள் பொதுமக்கள், ஊர் பொதுமக்களால் வந்து காலையிலேருந்து மறியல் பண்ணதுனால மட்டும்தான் இந்த ரெஸ்பான்ஸ் சொல்கிறாங்க. ஏன்னா நேற்றுலேருந்து எந்த கவர்மெண்ட் அதிகாரியும் வந்து ஊரில் வந்து பார்க்கல. அதாவது ஒழுங்கான ரெஸ்பான்ஸும் இல்லை. அந்த ஸ்கூலில் வந்து யாரும் பார்க்காதனால தான் நாங்கள் collector office, sub collector office வரைக்கும் ஊர் ஊரே திரண்டு வந்து ஒரு போராட்டம் நடத்தினோம். இதுக்கான பதில் வந்து இப்போதான் அவங்க பதில் கொடுத்துருக்காங்க.
இந்த அங்கன்வாடி மையம் எவ்வளவு வருஷமா சார் இயங்குது?
இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மூ இருபத்தஞ்சு முப்பது வருஷமா நடக்குது.
இருபத்தஞ்சு முப்பது.
அப்போல இருந்து இந்த வசதிகள் எந்த வசதிகளும்
இந்த வசதிகள் இருந்து அந்த அந்த அளவுக்கு வசதியெல்லாம் இல்லை. ஏதோ இப்போ ஒரு அப்போல்லாம் ஃபர்ஸ்ட் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. நாம படிக்கும்போது வந்து ஒரு ஒரே ஒரு டாய்லெட் கூட இல்லைங்க. அப்போ இருந்து வெளியில தான் போயிட்டு இருந்தாங்க.
சார், இப்போ வரலும் அந்த அங்கன்வாடி மையத்தில் வந்து டாய்லெட் வசதி இல்லை.
இல்ல, இப்போ வரைக்கும் இல்லை சார்.
அந்த குழந்தை வந்து அந்த டாய்லெட் அங்கே இல்லாததால வெளியே வந்துருக்காங்க.
டாய்லெட் இல்லாததுனால வெளியில வந்திருக்கு, காம்பவுண்டும் இல்லை. அதே மாதிரி அரசு அந்த ஆசிரியர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த ஸ்கூல்லே இல்லை. நேற்று பன்னெண்டு மணிக்கே சாப்பிட்டுட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காது. பார்த்தா eight thirty to four o'clock வரைக்கும் ஸ்கூல் டைமு. அந்த அம்மா இல்லை கேட்டால் மீட்டிங் இருக்குன்னு சொல்லி கிளம்பிடுச்சு. அதே அதிகாரிகளை ஈவினிங் வந்து கேட்ட போது இல்லை மீட்டிங் எல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா மேலதிகாரி கரெக்டாக இருந்தால் தானே நம்ம கீழே இருக்கவங்க கரெக்டாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப கவனக்குறைவு. ஏன்னா சாதாரணமான ஆளுங்களோட நிலைமை எப்படின்னா, இதே அந்த கவர்மெண்ட் அதிகாரிகளை வந்து அவங்க குழந்தைங்களை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படிக்க வச்சிருந்தா இதே மாதிரி பண்ணியிருப்பாங்களா?
ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அரசு
அது வெறும் கண் துடைப்பு சார். சஸ்பெண்ட் பண்ணதுக்கான இது வந்து ஆதாரம் எங்க கிட்ட காமிக்கல. வெறும் மக்கள் இப்ப பேசிட்டு கண் துடைப்புக்காக சும்மா சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்த ரிட்டர்ன்ஸ்லயும் இது வரைக்கும் காமிக்கல. அதே மாதிரி இங்க வந்தா சப் கலெக்டர் ஆபீஸ் கிட்ட வந்தாலும் எங்க கிட்ட இதெல்லாம் பண்ண முடியாது, அதாவது எங்க கிட்ட இல்ல எங்களுக்கு மேல அதிகாரி இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கணும்ன்றாங்க. அப்ப நியாயத்தை தேடி எங்க தான் போகணும்? நாங்க
மறியல் ரோடு வந்து இடம் காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்களா?
காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் காட்டல. இப்போ காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க, காட்டின பிறகுதான் ஏதாவது அது.
இது வரைக்கும் எத்தனை மனு கொடுத்துருப்பீங்க?
நாங்க ஒரு ஐம்பது அறுபது மனுக்கு மேல கொடுத்துருக்கோம் சார்.
எத்தனை வருஷமா எங்க புதைச்சிட்டு இருக்கீங்க?
இத்தனை வருஷம் வந்து எங்க ஊர் ஏரியில புதைக்கிறோம்.
ஏரி தண்ணி வந்துச்சு.
தண்ணி வந்துடுது, அங்கேயும் புதைக்க முடியாது. ஏன்னா ஏரியில புதைச்சிட்டு இருக்கோம். அது சொன்னாலும் அதுக்கு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை. உங்க ஊர் பக்கம் வந்து எல்லாம் பட்டா லேண்ட்ஸே இருக்கு, புறம்போக்கு லேண்டெல்லாம் எதுவும் இல்லைன்றாங்க. வேற எந்த
உங்க பேர் சார்?
சார்? என்னோட பேர் வந்து திருமுருகன்.